இதுக்கு ஜாதி வாரி கணக்கெடுப்பு நடத்தினா தான் அவங்க பத்து புள்ளி அஞ்சு வாங்கி கொடுப்பேன்னு சொல்லி அவங்க சொன்னாங்களா? ஜாதி வாரி கணக்கெடுப்பு வந்து நடத்தக்கூடாதுன்னு சொன்னது யாரு? மத்திய அரசு. அவங்களுக்கு ஏன் ஆதரவு தெரிவிக்கிறீங்க?
அதாவது ரிசர்வேஷனே வேணாம்னு சொல்லக்கூடிய கட்சியோட கூட்டணி வச்சிருக்கீங்களே அப்படின்னு அந்த கேள்வி கேட்கிறாரு. அதுக்கு இப்படி அசிங்கப்படுத்தி அனுப்புறாங்க. உங்க பாதுகாப்புக்குள்ள உங்க ஜாதி கட்சி, அப்ப அந்த யாரு படிக்கணும் உருப்படணும்னு சொல்லி கேள்வி கேட்கறாங்க. சொந்த ஜாதிக்காரங்களை வந்து உருப்பட வைக்கணும் அப்படின்னு நினைச்சா படிக்க ஸ்கூல் கட்டணும், காலேஜ் கட்டணும், ரிசர்வேஷனுக்கு அழுத்தம் கொடுக்கணும். அதை விட்டுட்டு கையில அருவாளை தூக்கி கொடுக்கக்கூடாது. அதுவும் அவங்களுடைய பாதுகாப்புக்காமா.
பாதுகாப்புக்காக அருவாளை தூக்கியவனின் நிலை.
ஆமா, பாதுகாப்பு தான். இந்த சாம்பிகள்லாம் வெளி உலகத்துல இருந்தா ஆபத்து, ஜெயிலுக்குள்ள இருந்தா தான் பாதுகாப்பு. அந்த அண்ணன் தன்னோட ஜாதி தலைவி கிட்ட தான் வந்து கேள்வியை எழுப்புறாங்க தன்னுடைய உரிமைக்காக. அதாவது செலவுக்கு பணம் இல்லைன்னு வைங்களேன், நாம யார்கிட்ட கேட்போம்? பெத்தவங்கள்ட்ட தானே கேட்போம். அது மாதிரி தான் அவரும் கேள்வி கேட்கிறாரு. அதுக்கு இப்படி கேவலப்படுத்தி அனுப்புறாங்க. புரிஞ்சுக்கோங்க மேங்கோ பாய்ஸ், அவரும் உங்களில் ஒருத்தர் தான்.